ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கே இந்த முறை செஞ்சது செம திருட்டு தான். ஏபி டிவில்லியர்ஸ் பரபரப்பு பேச்சு. அடுத்த வருடம் ஐபிஎல் தொடருக்கான மினி ஏலம் நடைபெற்று முடிவுக்கு வந்திருக்கிறது. இதில் வழக்கம் போல ஆர்சிபி அணியை தவிர மற்ற அணிகள் அனைத்துமே தேவையான அளவிற்கு செயல்பட்டு வீரர்களை வாங்கியிருக்காங்க. மிக குறிப்பாக ஐபிஎல் தொடரில் இரண்டு பிரதான முக்கிய அணிகளான chennai super kings மற்றும் மும்பை இந்தியன்ஸ் ரெண்டுமே வீரர்களை மிகவும் சுலபமான முறையில் வாங்கியிருக்காங்க. இதில் chennai super kings அணி அம்பதி ராயுடு இடத்துக்கும் பொதுவான ஒரு வேகப்பந்து வீச்சாளருக்காகவும் ஏலத்திற்கு வந்திருக்காங்க. அவர்கள் கையில் 32 கோடி பணமும் இருந்தது. எனவே இந்த சாதகத்தை வைத்து அவர்கள் தேவைக்கு மேல் சிறப்பாக ஏலத்தில் வீரர்களை வாங்கிவிட்டாங்க. குறிப்பாக அம்பதி ராயுடு இடத்துக்கு ரச்சின் ரவீந்திரா, டேரில் மிட்சல் மற்றும் இளம் வீரர்கள் சமீர் ரிஸ்வி என தரமான 3 வீரர்களை வாங்கியிருக்காங்க. ஒரு வேகப்பந்து வீச்சாளருக்கான இடத்தில் chennai super kings அணியில் ஏற்கனவே சிறப்பாக செயல்பட்டிருந்த பேட்டிங்கும் செய்யக்கூடிய சர்துல் தாக்கூரை வெறும் 4 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. இந்த நிலையில் நடந்து முடிந்த ஏலத்தில் முதலில் chennai super kings அணியை பற்றியும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியையும் பற்றி ஏபி டிவில்லியர்ஸ் பேசியிருக்காரு. சிஎஸ்கே ஐபிஎல் தொடரில் ஒரு ஸ்மார்ட்டான டீம். அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே அப்படித்தான் இருந்து வர்றாங்க. அவர்களுக்கு மிடில் ஆர்டரில் ரவீந்திரா மற்றும் மிட்சல் இருவருமே தேவைப்பட்டார்கள் என்று நினைக்கிறேன். இந்த நியூசிலாந்து வீரர்கள் 2 பேருக்கும் சிறந்த உலகக்கோப்பை இந்த முறை அமைந்திருக்கிறது. மேலும் 2 பேருமே இந்தியாவில் சதங்கள் அடித்திருக்காங்க. சர்துல் தாக்கூரை அனைத்து வடிவங்களையும் சிறப்பாக விளையாடக்கூடியவர். அவரை சிஎஸ்கே 4 கோடிக்கு வாங்கியதன் மூலமாக இந்த வருடத்தின் ஐபிஎல் தொடரின் மிகச்சிறந்த திருட்டு என ஜாலியாக கூறியிருக்கிறார். மேலும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பற்றி பேசும்பொழுது கொல்கத்தா அணிக்கு நல்ல பந்து வீச்சாளர் வரிசை இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய பேட்டிங் வரிசை அப்படி என்று நான் நினைக்கவில்லை. ஸ்ரேயாஸ் நல்ல பேட்ஸ்மேன், ரிங்கு நல்ல பினிஷர். ஆனால் அவர்களுடைய பேட்டிங் லைன் ஆஃப் ஐபிஎல் தொடரை வெல்லக்கூடிய அளவில் இருப்பதாக நான் நினைக்கவில்லை என்று கூறியிருக்கிறார்.